வணக்கம் நண்பர்களே. இந்த வார ராசி பலன்களாக 26ஆம் தேதி ஜூலை முதல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை பார்க்கக்கூடிய பலன்களில் தொடர்ச்சியாக இந்த பதிவில் கடக ராசி முதல் அடுத்த 3, 4 ராசிகளுக்கு பலன்களை பார்க்கலாம். 26ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாளிலிருந்து 1ஆம் தேதி ஆகஸ்ட் வரை இந்த ஒரு வாரத்திற்கு பெரிய கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. 1ஆம் தேதி ஆகஸ்ட் விடியற் காலை நேரத்தில் சுக்கிரன் கிரகம் கடகத்தில் சூரியனுடன் இணைந்திருந்த நிலையிலிருந்து சிம்மத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இதனுடைய பலன் அடுத்த வாரத்தில் தான் நமக்கு தெரியும். மற்ற கிரக நிலைகளைப்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் நட்சத்திர மாற்றத்தை அடைய இருக்கிறார். இதுவரை சூரியனுடைய கிருத்திகையில் சென்று கொண்டிருந்த செவ்வாய் கிரகம் சந்திரனுடைய ரோகிணியில் செல்லக்கூடிய நிலையும், குரு செவ்வாய் இணைந்து ரோகிணியில் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் செல்லக்கூடிய நிலையும் அதிகமான ஒரு தாக்கத்தை இந்த வாரம் கொடுக்க இருக்கிறது. இந்த அடிப்படையில் இப்பொழுது நம்ம கடகராசிக்கு பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசிக்கு ஒரு நல்ல நிலை. இந்த வாரம் முழுவதும் சந்திரனுடைய ஆளுமையில் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 2 கிரகங்கள். அந்த சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமாக இவர்களுக்கு 10, 11 அந்த வீடுகளில் சஞ்சரிப்பது தொழில் லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் அந்த வீடு பாதக வீடாக வரக்கூடியதும் அந்த பாதகாதிபதி ராசியிலேயே இருப்பதும், சிறிது பணியிடத்தில் நீங்க வெளியில சந்திக்கக்கூடிய நண்பர்கள், அந்த நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை அளிக்கும். ஆனால் மெட்டீரியல் லாபங்கள், உத்தியோகம், பணி, பொருளாதார நிலையில் இது ரொம்ப லாபமான நல்ல நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கான ஏற்றமான காலகட்டம். சில நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, வருமானம் உயரும். சந்திரனுடைய பிளேஸ்மெண்ட் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான நல்ல வீடுகளில் சஞ்சரிப்பது. முதலில் 9ஆம் வீடு, அதன் பிறகு 10ஆம் வீடு, அதன் பிறகு 11ஆம் வீட்டில் செவ்வாய் குருவுடன் இணைந்த சந்திரன் மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கும். ஆனாலும் பணிச்சுமை இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், அசதி உண்டாகும். ஓய்வெடுப்பதில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்ப வாழ்விலும் ஓரளவிற்கு விட்டுக் கொடுப்பது நன்மை அளிக்கும். கடகத்திற்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பான தொழில் ரீதியிலான வளர்ச்சி, பணியில் ஏற்றமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வார பலன்களில் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு சற்று சாதகம் இல்லாத வீடுகளில் சந்திரன் செல்வது, குடும்ப வாழ்க்கைக்கு சந்திராஷ்டமம் போன்ற நிலை இருப்பது, குடும்ப வாழ்வில் கணவன் மனைவியிடையே அதிக அக்கறை தேவை. ஆல்ரெடி இவர்களுக்கு சிம்மத்திற்கு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் 8இல் இருக்கக்கூடிய ராகுவும் ஏதோ ஒரு கணவன் மனைவியிடையே ஒரு அதிக சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் போன்ற நிலையாக தொடர்ந்து இருக்கக்கூடிய பலனாக இருக்கிறது.
இந்த வாரம் அதிகமான கவனத்தை கொடுக்க வேண்டிய நிலை குடும்ப வாழ்க்கைக்கு இருக்கிறது. இவர்களுக்கு தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம், இதெல்லாம் நல்ல நிலைகளை கொடுக்கும். வருமானத்திற்கும் ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். தொழில் ரீதியிலான பிரயாணங்களாலும் நன்மை நடக்கும். இவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்திலும் நல்ல உயர்வான நிலையாகவே இருக்கிறது. சிம்ம ராசிக்கும் ஆன் the whole இந்த வாரம் தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், உத்தியோகத்திற்கான பிரயாணங்கள், நன்மைகள், புதிய முதலீடுகள், குடும்ப வாழ்வில் மட்டும் சற்று அக்கறையாக இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு இந்த வாரம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நிலை. இவர்களுக்கு நேர் 8ஆம் வீட்டில் மேஷ ராசியில் சந்திரன் வரக்கூடிய ஒரு ப்ராமினென்டான ஒரு இந்த வார தொடக்கத்திலேயே ஒரு கிரகநிலை போல இருப்பது. அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி வீடு செவ்வாயுடைய வீடு, மேஷத்தினுடைய செவ்வாய் வீடு. அந்த அஷ்டமாதிபதி 9ஆம் வீட்டில் இருப்பதும் அந்த செவ்வாயும் சந்திரன் சாரத்தில் பரிவர்த்தனையாக இருப்பதும் கண்டிப்பாக தந்தை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் காட்ட வேண்டும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இந்த காலகட்டத்தில் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நன்மை அளிக்கும். தந்தைக்கான சில மருத்துவ விரயங்களாக இது இருக்கலாம். மாணவ மாணவியர்களாக இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கிளவராக ரொம்ப பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு தந்தையுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு தந்தையோடு வாக்குவாதம் ஏற்படக்கூடிய நிலை போன்று இருக்கலாம். அதே சமயம் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கன்னிராசி நண்பர்கள் அதிக அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். ஆனால் இவங்களுக்கு ஜாப்ல வளர்ச்சி, உயர்வான நிலை, ஏற்றமான ஒரு வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை, வாழ்க்கை துணைக்கும் பொருளாதாரத்தில் லாபம் ஏற்படும். குடும்பத்தில் எல்லோருக்குமே பினான்சியலா நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டம். ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில் உள்ளூர ஏதோ ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி இடையே திடீரென்று சிக்கல் வரலாம். குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். தந்தையார் தாயாருடனும் இது பிரச்சனையாக இருக்கலாம். நீங்க அந்த ரிலேஷன்ஷிப் வகையில் மட்டும் சற்று பொறுமையாக இந்த வாரம் இருப்பது கன்னி ராசிக்கு ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். இந்த வாரம் 26ஆம் தேதி தொடங்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை முதல் நடக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்திற்குடைய பலன் துலாம் ராசிக்கு. இவர்களுடைய 6ஆம் வீட்டில், 7ஆம் வீட்டில், 8ஆம் வீட்டில் ஆல்மோஸ்ட் இந்த சந்திரன் இருக்க போகிறார். ஸோ இவங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்த சந்திரன் தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கான புதிய விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள். ஆனாலும் எதிரிகளில் சற்று அடையாளம் காண முடியாத நிலையாக இருக்கலாம். உங்களுக்கு எதிரில் பேசக்கூடிய நண்பர்களில், பணியிடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுடைய எதிரிலேயே உங்களுக்கு எதிரிகள் ஒளிந்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். எல்லோரையும் நம்பி விடாமல் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. தொழில் ரகசியங்களை வெளியில் பகிர வேண்டாம். வாழ்க்கை துணையுடைய விஷயங்களிலும் சற்று பொறுமை தேவை. அவங்களுடைய வருமானம் உயரும், அது குடும்பத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பணியில் வளர்ச்சி உங்களுக்கும் ஏற்படும். ஜாப்ல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு பணி உயர்வு, பணியில் புதிய பொறுப்புகள், வருமான உயர்வு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் எல்லோரையும் நம்பாமல் உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டு குவைட்டாக இருப்பது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தொடங்கக்கூடிய 26ஆம் தேதி ஜூலை தொடங்கி விருச்சிக ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு இணைந்திருப்பது. முதலில் அந்த சந்திரன் சனி சாரத்தில் செல்வது, அதன் பிறகு புதன் சாரத்தில் செல்வது, அதன் பிறகு 6ஆம் வீட்டில் சந்திரன் மறைவது, இதெல்லாமே மன ஆரோக்கியத்திற்கு சேலஞ்சிங்கான ஒரு நிலை போன்று இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தில் எல்லோருமே நீங்க உங்களுடைய ஆரோக்கியம், உங்க வாழ்க்கை துணை ஆரோக்கியம், தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், குழந்தைகளும் பாத்தீங்கன்னா உங்களிடம் திடீரென்று ஒரு வாக்குவாதம் செய்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கலாம். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு, ராசிநாதன் 7இல் இருக்கிறார், குருவுடன் இணைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் சந்திரன் சாரத்தில் செல்லக்கூடிய நிலை, சந்திரன் பாதகாதிபதி, அந்த சந்திரன் செல்லக்கூடிய வழியில் எல்லாம் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மனதில் குழப்பங்கள், உத்தியோகத்தில் ஸ்ட்ரெஸ் ஏற்படும், திருமண வாழ்வில் குழப்பங்கள், ட்ரெமர்ஸ் இது போன்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது இந்த வாரம். ஸோ நீங்களுமே சற்று பக்தியில் இருப்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு உதவும் அப்படின்னு சொல்லலாம். அனாவசியமான டைவர்ஷன் எதுவும் இல்லாமல், குடும்பத்தில் கூட தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் குவைட்டாக இருப்பது நல்ல நிலை. தியானம் போன்ற நிலை உங்களுக்கு உதவும். பணியில் உள்ள சில நண்பர்களுக்கு நல்ல வளர்ச்சியாக, பணியில் உள்ள நண்பர்களை பொறுத்தவரை விருச்சிகத்தில் நல்ல வளர்ச்சி காட்டக்கூடிய நிலை, புதிய பொறுப்புகள், இடமாற்றம் போன்ற நிலை, புதிய அசைன்மெண்ட்ஸ், புதிய ப்ராஜெக்ட்ஸ் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவங்களுக்குமே உத்தியோக ரீதியிலாகவும் பணி வளர்ச்சி, வருமானத்திற்கும் நல்ல சாதகமான நிலையும், குடும்பத்தில் அனைவரும் ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருப்பதும், ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய எமோஷனல் கனெக்டில் சற்று பொறுமையாக இருப்பதும் இந்த வாரம் தேவைப்படக்கூடிய பலன்களாக காட்டுகிறது. நன்றி நண்பர்களே. இந்த வார பலன்களில் 26 ஜூலை மாதம் தொடங்கி 1ஆம் தேதி ஆகஸ்ட் வரை இருக்கக்கூடிய பலன்களில் இந்த பதிவில் 4 ராசிகளுக்கு பார்த்தோம். அடுத்த பதிவில் மீதம் இருக்கக்கூடிய மற்ற ராசிகளுக்கு பார்க்கலாம். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.